ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட ஃபேவரட் சீரியல் சிறகடிக்க ஆசையில் இன்றைக்கி என்னெல்லாம் நடந்துச்சுன்னு ஷார்ட்டாக ஒரு ரிவ்யூ பார்க்கலாம். மீனாவும் முத்தும் வந்து விஜயா கிட்ட வந்து டான்ஸ் கற்றுறதுக்காக போகிறாங்க. அவங்கள பார்த்த உடனே இவங்க என்னை அசிங்கப்படுத்த தான் வந்திருக்காங்க, இவங்களுக்குலாம் என்னால் சொல்லித்தர முடியாது, இவங்களை வெளியில் போக சொல்லு பார்வதி அப்படின்னு சொல்லிட்டு விஜயா சொல்கிறாங்க. எங்களுக்கு ஆட தெரியுமா தெரியாதான் தெரிஞ்சுக்கிட்டு வெளில அனுப்ப சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு முத்து, மீனா, பார்வதி எல்லாருமே ஆடுறாங்க. அதை பார்த்துட்டு விஜயா வந்து டென்ஷன் ஆயிடுறாங்க. இதெல்லாம் ஒரு ஆட்டமா அப்படின்னு கேட்குறாங்க. அதானே கற்றுக்க வந்தோம், அப்போ கற்றுக் கொடுங்க ஆடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு மீனா சொல்கிறாங்க. மீனாவும் விஜயாவும் வந்து ஆடுறாங்க. விஜயா வந்து மீனாக்கு டான்ஸ் சொல்லி கொடுக்காங்க. ரெண்டு பேருமே செம்மையாக ஆடிட்டு இருக்காங்க. வேகமாக ஆடிட்டு இருக்கும்போது விஜயாவுக்கு வந்து கழுத்து வந்து சுளுக்கு பிடிச்சிக்குது. என்ன பண்ணுறதுன்னு தெரியல. இப்போ அங்கேருந்து வீட்டுக்கு கூட்டிகிட்டு வராங்க. கார்லேருந்து இறங்குறதுக்கு ரொம்ப வெக்கப்படுறாங்க விஜயா. சரி சொல்லிட்டு உள்ளே பெட்ஷீட் எடுத்துகிட்டு வந்து ரெண்டு பேரும் ரெண்டு பக்கம் பிடிச்சிக்கிறாங்க. விஜயா வந்து உள்ளே வராங்க. அண்ணாமலை சார் இருந்துட்டு கேட்குறாரு, ஏம்மா உங்கள் அத்தை கிட்ட வந்து டான்ஸ் கற்றுக்க போகிறேன்னு சொன்னியே, என்னாச்சு, எப்படியும் அவள் திட்டி தான் இருப்பா அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை சார் சொல்லிட்டு இருக்கும்போது முத்து பெட்ஷீட் எடுத்துகிட்டு வர்றாரு. என்னடா பெட்ஷீட் எடுத்துகிட்டு வர அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை சார் கேட்குறாரு. சில பேரை இப்படி தான் கூட்டிகிட்டு வந்தோம் அப்படின்ட்டு முத்து சொல்கிறாரு. பார்த்தா நம்ம விஜயா வந்து கையை தூக்கிட்டு கழுத்து சுளுக்கு பிடிச்சிட்ட மாதிரி வராங்க. என்னாச்சு அப்படின்னு கேட்கும்போது வேகமாக டான்ஸ் ஆடும்போது அம்மாவுக்கு வந்து கழுத்து சுளுக்கு பிடிச்சிக்கிட்டுன்னு முத்து சொல்கிறாரு. அப்பயே ஸ்ருதி ரவி எல்லாம் உள்ளேருந்து வராங்க. இவங்க கையை தூக்கிட்டே போகிறத பார்த்து ஐஃபை அடிக்க சொல்கிறீங்களா ஆண்டி சொல்லிட்டு ஸ்ருதி வந்து வேகமாக விஜயாவை அடிக்கிறாங்க. அதோட விஜயா சுற்றிக்கிட்டே வந்து சோபாவில் உட்காந்துடுறாங்க. ஏம்மா நீ வர அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ருதியை கேட்குறாங்க. ரோஹிணி வந்துட்டு நல்லா தானே இருந்தீங்க ஆண்டி, இப்படி என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இவங்க ரெண்டு பேரும் தான் பிளான் பண்ணி டான்ஸ் கற்றுக்க வரேன்னு சொல்லிட்டு என்னை இந்த மாதிரி பண்ணிட்டாங்க, எங்கே நான் சம்பாதிச்சிடுவணும்னு இவளுக்கு பொறாம அப்படின்னு சொல்லிட்டு அப்பையும் வந்து விஜயா வந்து மீனாவை திட்டுறாங்க. சரிம்மா வாங்க ஹாஸ்பிட்டல் போகலான்னு ரவி கூப்பிட்றாரு. இல்லை இல்லை பார்வதி யாரோ சுளுக்கு எடுக்கிறவங்கள கூட்டிகிட்டு வரேன்னு சொல்லியிருக்காங்க அப்படின்ட்டு முத்து சொல்லிட்டு இருக்கும்போதே பார்வதி வந்து அவங்கள கூட்டிகிட்டு வந்துடுறாங்க. உள்ளே போய் சுளுக்கு எடுக்கிறதுக்கு போகிறாங்க. விஜயா வந்து ஆ ஊன்னு கத்துறாங்க. பார்வதி எல்லாம் வந்துட்டு ஐயோ இவ கை வைக்கவே விட மாட்றா, ஒரு வழியாக அப்படியே எடுத்தாச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ விஜயா வந்து வெளில வராங்க. கழுத்து வந்து அப்படியே தான் இருக்கு, கை மட்டும் வந்து சரியாயிடுச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்க சுளுக்கு எடுக்கிறவங்க கிட்ட காசு கொடுத்துட்டு பரவாயில்லையே எங்கள் அம்மா கை சரி பண்ணிட்டீங்களே அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னைக்கு கை தான் சரியாச்சு, கழுத்து நாளைக்கு தான் சரியாகும் அப்படின்னு சொல்லிட்டு சுளுக்கு எடுக்கிறவங்க சொல்கிறாங்க. கழுத்து சரியாகிற வரைக்கும் படியில் தான் படுக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸ்ருதி இருந்துட்டு ஓ அப்போ ஆண்டி ஸ்டெப்பில் தான் படுக்கணுமா, எந்த ஸ்டெப்பில் படுக்கணும், ஃபஸ்ட் ஸ்டெப்லையா லாஸ்ட் ஸ்டெப்லையான்னு கேட்குறாங்க. மீனா வந்துட்டு ஐயோ ஸ்ருதி அது வந்து படிக்கட்டு இல்லை, அரிசி அளக்கிற படி அப்படின்னு சொன்னாங்க. ஓ அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ருதி சொல்கிறாங்க. திரும்பவும் விஜயா வந்து மீனாவை இங்கே வாடி அப்படின்னு கூப்பிட்றாங்க. இப்போ உனக்கு சந்தோஷமா, எனக்கு இப்படி ஆகணும்னு சொல்லிட்டு தானே இந்த மாதிரி பண்ணீங்க புருஷனும் பொண்டாட்டியும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஏத்த நீங்கள் ஃபீல் பண்ணீங்கன்னு தானே நாங்கள் இந்த மாதிரி பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு மீனா சொல்கிறாங்க. ஆமாம் உங்களுக்கு என் மேலே ரொம்ப அக்கறை தான் அப்படின்னு சொல்லிட்டு திரும்பியும் வந்து விஜயா மீனா தான் திட்டுறாங்க. இன்றைக்கி எபிசோடு இதோட முடிஞ்சிருச்சு. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணிக்கோங்க. இன்னொரு வீடியோ மீட் பண்ணலாம். டாடா பாய்.